முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப் போகின்றோம். அதில் முதலாவதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது தமிழ் மக்கள் இவ்வளவு காலமும் எதிர்பார்த்த அந்த சர்வதேச விசாரணைக்கு முற்றிலும் எதிரானதான ஒரு விஷயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். என்ன விஷயம் என்றதை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். குறிப்பாக சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தமிழ் கட்சிகள் இங்கிருந்து அல்ல ஜெனீவா சென்று கூக்குரலிட்டாலும் அதற்கு எமது அரசு அடிபணியாது என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக விசாரணை மூலம் நீதி வழங்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உள்ளக விசாரணையைத்தான் ஐநா மனித உரிமைகளின் பேரவையின் ஆணையாளரும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இறையாண்மையை மீறி சர்வதேச சமூகம் செயற்பட முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த அரசுகள் போல் நாமும் நீதி வழங்கும் நடவடிக்கைகளில் பின்னிற்க மாட்டோம். மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கிய தீர்வோம் என்றும் நீதியமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை நீதியமைச்சர் ஹர்ஷன ராஜக நாணயக்கார, பிரதியமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் ஜெனீவா செல்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெறுகின்றது. இதில் பங்கேற்கவே இந்த குழு செல்கின்றது. வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவா சென்று இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியிருக்கின்றது. இந்த நிலையிலேயே நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவா செல்ல உள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும் உள்ளக பொறிமுறை விசாரணைகளை வலுப்படுத்தும் செயல்முறைகளை வலுப்படுத்தும் முயற்சிகளிலும் ஈடுபடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே இத்துணை காலமாக ஒவ்வொரு அரசாங்கங்களையும் மக்கள் கோரி வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களுக்கு காலம் காலமாக நடந்து வந்த இந்த இன அழிப்புக்கான தீர்வு, அதற்கு சர்வதேச விசாரணை தான் தேவை. ஏன் இந்த மக்கள் உள்ளக விசாரணை நிராகரிக்கின்றார்கள் என்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட உள்ளக விசாரணை பொறிமுறை, உதாரணமாக இந்த காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தை கூட தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கின்றார். காணாமலாக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகளின் சங்கம் அந்த அலுவலகம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அந்த அலுவலகத்தால் கிடைக்கிற நட்ட ஈட்டையோ மரணச்சான்றிதழையோ கேட்கல, எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயத்தை தான் கேட்கின்றோம். அதை தெளிவாக சொல்ல முடியாத அலுவலகம் எதற்கு?
என்கின்ற விஷயத்தை தான் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இந்த உண்மை மற்றும் நல்லிணக்கம் என்கின்ற பெயரில் உலக ரீதியாக உருவாக்கப்பட்ட அனைத்து விதமான நிறுவனங்களையும் செயற்பாடுகளையும் தமிழ் மக்கள் நிராகரித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதில் சர்வதேச விசாரணை மூலமாக தீர்வு கிடைக்குமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். அந்த விஷயம் தெரிஞ்ச பிறகுதான் எங்களுக்கு விடயம். அந்த சர்வதேச விசாரணை மூலமான ஒரு நகர்வுகள் பலமானதாக அமைந்தால் அது தொடர்பாக பேசலாம். ஆனால் எதுவுமே நடக்காமல் நாங்கள் சர்வேச சர்வேச விசாரணை மூலமாக தீர்வு கிடைக்காது என்ற முடிவுக்கு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஹர்ஷன நாணயக்கார பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, முன்னைய அரசாங்கம் செய்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று உள்ள பொறிமுறை ஊடாக நாங்கள் தீர்வை காணுவோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் சொல்கின்ற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, முன்னே அரசாங்கம் செய்த தவறே உள்ளக பொறிமுறை தான். ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் தவறிழைத்திருக்கின்றது என்கின்ற விமர்சனத்தை மக்கள் முன்வைக்கின்றார்கள். முன்னே அரசாங்கம் தவறிழைத்திருக்கின்ற விமர்சனத்தை மக்கள் முன்வைக்கின்றார்கள். இன அழிப்பு நடந்தது என்ற விமர்சனங்களை மக்கள் முன்வைக்கின்றார்கள். ஆகவே அந்த அரசாங்கத்தின் மூலமே தீர்வு கிடைக்கும் என்ற விஷயத்தை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற விடயத்தில் தான் மக்கள் கேள்வி கேட்டிருக்கின்றார்கள், இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விஷயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டை வெளிப்படுத்தப் போகின்றது என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக இந்த ஆசனத்துக்கு மிகவும் ஆக்ரோஷமாக சண்டையிட்ட சம்பவம் ஒன்றும் பதிவாயிருக்கின்றது. உண்மையிலேயே தென்னிலங்கை ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில், தெற்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் இந்த தவிசாளர்களும் இந்த முன்வரிசையில் அமர வேணும் என்கின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கின்றது. அது அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பலைகள் மூலம் பெற்றிருந்தார்கள். அதே போல் இந்த வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்லையும் தவிசாளர்கள் முன்னிலைக்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கோரிக்கைக்கான முக்கியமான விஷயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. அது தொடர்பான ஒரு விவாத மேடையாகவே அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாறியிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன விஷயம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாசுக்கு இந்த அந்த குறிப்பிட்ட அந்த முன்னிருக்கையில் ஆசனம் வேண்டும் என்று அவரே குறிப்பிட்டிருந்தார். என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, உடுவில் பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இந்த உதவி பிரதேச செயலாளர் தலைமையில் இந்த குழு கூட்டம் ஆரம்பமாயிருந்தது. இதன்போது கூட்டத்துக்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ் தெற்கில் இடம்பெறும் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அந்த பகுதியின் தவிசாளருக்கு மேலிருக்கையில் ஆசனம் வழங்கப்படுகின்றது. இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அவர்கள் அமைத்திருக்கின்ற சட்டம் தெற்கில் ஒரு சட்டமாகவும் வடக்கில் ஒரு சட்டமாகவும் இருக்க முடியாது. அங்கே ஆசனம் வழங்கப்படுதுன்னா இங்கேயும் ஆசனம் வழங்கப்பட வேண்டும். ஆகவே இதன்போது பதில் வழங்கிய அபிவிருத்தி குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பவானந்தராஜா, இங்கே எந்த அரசியலும் இல்லை, அபிவிருத்தி தான் உங்கள் கோரிக்கை என்றால் நான் ஏற்கிறேன், பாருங்க. நீங்கள் கீழ்வரிசையில் அமைந்திருந்த தவிசாளர் எழுந்து சென்று உடனடியாக அபிவிருத்தி குழு தலைவர் என்ற அபிவிருத்தி குழு தலைவர் அமைந்திருக்கின்ற அந்த வரிசையில் அமைந்தார். ஆகவே இந்த கலந்துரையாடல் வந்து பல விஷயங்கள் அலசி ஆராயப்பட்டிருந்தது. குறிப்பாக விவசாயம், வெள்ள நீர் அபாயம் ஏற்படுற சூழலில் என்ன நாங்கள் அதை தடை செய்யலாம், சுற்றுச்சூழல், விவசாயம், சுகாதாரம் போன்ற பல விடயங்கள் அதில் பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக இதில் விவாத பொருளாக அமைந்திருந்த விஷயம் இதாக தான் இருக்குது. அதுலேயும் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்கள் இது தானாக ஏற்றுக்கொண்டு அதை கொடுத்தார்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதிலேயும் அவர் ஒரு விஷயத்தை சொல்ல, நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் உங்களை இதில் இருக்க விடுறேன். முதல்ல அதை மறுத்திருந்தார் அவர் முற்றாக, அப்படியெல்லாம் இருக்க முடியாதுங்கிற பொருள்பட்டு தான் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்கள் சொல்லியிருந்தார். பிறகு நான் இதில் இருக்கின்றேன், நீங்கள் இதில் நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் உங்களை இதில் இருக்க விடுறேன்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலே இது அவர்களுடைய உரிமைகளை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள் என்ற விஷயத்தில் ஒரு விமர்சனம் வந்திருந்தாலும் கூட, ஆதரவான ஒரு விமர்சனம் வந்திருந்தாலும் கூட, இன்னொரு வகையில் இது தேவையற்ற ஒன்று என்கின்ற விடயமும் பேசப்படுகின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக இப்படி ஆசனங்களுக்காக சண்டையிட வேண்டும், ஆசனங்களுக்காக சண்டையிட்டு சண்டையிட்டு தான் நாங்கள் இப்படி இருக்கின்றோம் என்கிற விமர்சனமும் இது சமூக வலைத்தளங்களில் பதிவாகின்ற பொழுது அந்த கருத்து பெட்டிகளில் காணக்கூடிய மாதிரி இருந்தது. பிரகாஷ் அவர்களுக்கு, தவிசாளர் பிரகாஷ் அவர்களுக்கான பாராட்டுக்களும் இதில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் இது தேவையற்ற சண்டை, மக்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக தான் நீங்கள் பேச வேண்டும், ஆசனங்களுக்காக சண்டையிடுதல் வந்து உண்மையிலேயே இந்த நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடு என்கின்ற விமர்சனமும் இதில் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆக எதுவாறாக இருந்தாலும் கூட இந்த அவர் தவிசாளர் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களோடு இயங்கக்கூடிய நாங்கள் இங்கே இருக்கணுமா அல்லது மக்களோட அதிகம் தொடர்படாத, அவர் என்ன விஷயத்தை சொல்ல வேண்டாம், மக்களோட நாங்கள் தொடர்ந்து இயங்குகின்றோம், மக்கள் பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொண்டோம். இந்த பிரதேசத்தில் நீங்கள் இந்த பிரதேசத்தில் எங்களூடாகத்தான் இந்த மக்கள் பிரச்சனையை தெரிந்து கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக மக்களோட தொடர்பட இல்லை, நீங்களே இருக்கின்ற பொழுது நாங்கள் ஏன் இதில் இருக்கக்கூடாது என்கின்ற விஷயத்தை சொல்லி தெற்கில் அவர்கள் தவிசாளர்களுக்கு ஒரு புதிய இடத்தை கொடுத்திருக்கின்றார்கள், ஏன் வடக்கில் கொடுக்கவில்லை என்கிற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பான உங்களது கருத்துக்களை நீங்கள் கருத்துப்பட்டியலில் குறிப்பிடலாம். உண்மையிலேயே தவிசாளர் செய்தது சரியா தவறா என்கிற விஷயத்தையும் நீங்கள் கருத்துப்பட்டியலில் குறிப்பிடலாம். அடுத்ததாக பிள்ளையான் சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவிநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற தேதியில் வந்து சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என சிஐடி நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா முன்னிலையில் முற்படுத்திய போதே சிஐடியினர் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி வாக்குமூலம் அளித்திருக்கின்றார்கள்.
குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ஏழின் கீழ் நீதவான் முன்னிலையில் இந்த வாக்குமூலம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனையை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடராசா நகுலேந்திரன் எனப்படும் சிம்பு, கதிர்காமர் தம்பி ஜெயகிஷன் எனப்படும் ஜே ஜெயந்தன் மற்றும் நிமல் தேவசுகன் எனப்படும் ஜெயகாந்தன் ஆகிய மூன்று சந்தேக நபர்களை இவ்வாறு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றனர். அதன்போது சந்தேக நபர்களான மூவரும் இந்த வாக்குமூலங்களை சுதந்திரமாகவும் எந்தவிதமான அழுத்தமும் இல்லாமல் வழங்குவதாக தங்கள் சட்டத்தரணி அசோக வீரசூரிய மூலம் நீதிமன்றத்திடம் தெரிவித்திருந்தார்கள். இதன்படி சட்டத்தரணி வீரசூரியவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய நீதவான் முடிவு செய்தார். அந்த வகையில் இந்த கல்கிசை நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் சந்தேக நபர்களை முற்படுத்திய சிஐடி கடத்தலை நேரில் கண்ட சாட்சி ஒருவர் இருப்பதாகவும் அவர் சம்பவம் தொடர்பாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றார். நேரில் கண்ட சாட்சியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் கடத்தலில் ஈடுபட்டதாக சிஐடி மேலும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தது. சந்தேக நபர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி அசோக வீரசூரிய சிஐடி சந்தேக நபர்களை தமிழில் விசாரித்ததாகவும் ஆனால் சிங்களத்தில் எழுதப்பட்ட வாக்குமூலங்களுக்கு அவர்களின் கையொப்பங்களை பெற்றதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக சந்தேக நபர்களுக்கு தாங்கள் கையெழுத்திட்ட வாக்குமூலங்களின் உள்ளடக்கம் குறித்து எதுவும் தெரியாது என்றும் குறித்த வழக்கு குறித்து தங்களுக்கு என்ன தெரியும் என்பதை அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை புலனாய்வாளர்களிடம் கூறியிருப்பதாகவும் சட்டத்தரணி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் உண்மைகளை பரிசீலித்த பின்னர் நீதிபதி மேலதிக விசாரணையை ஒத்திவைத்து வழக்கின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு சிஐடியினருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த பிள்ளையான் தொடர்பான விஷயம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகின ஒரு விஷயம். இன்றைய வரைக்குமே அது தொடர்பான தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை. நீதிமன்ற தீர்ப்புகள் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் அவர் சந்தேக நபராக இனித்தான் பெயரிடப்பட்டிருக்கின்றார். விளக்கமறியலில் இப்போ வைக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரியை நாங்கள் கண்டுபிடிப்போம் என்பதுதான். ஆனால் இன்றுமே அந்த விசாரணையில் முன்னேற்றம் அவ்வளவாக இல்லை என்கிற விமர்சனம் தான் அடிக்கடி சொ சொல்லப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுதும் பிள்ளையானுடைய கைது செய்தது கூட ஒரு அரசியல் நாடகம் என்கின்ற விமர்சனமும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஏன்டா பிரதான சூத்திரதாரி இன்னுமே கண்டுபிடிக்கப்படவில்லை. உண்மையிலேயே பிள்ளையான ஒரு துருப்பாக நீங்கள் கைது செய்திருந்தார், பிள்ளையான வைத்து இப்போ பிரதான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கவன். ஆனால் பிரதான சூத்திரதாரி இன்னும் கண்டுபிடிக்கப்படாத இட்டு மக்களுக்கு இது சம்பந்தமாக சந்தேகம் எழுவதாகவும் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட, நலிந்த ஜயதிஸ்ஸ பேசுகின்ற பொழுது கூட, இந்த ஆளும் கட்சியில் இருந்தவர்கள் பேசுகின்ற பொழுது கூட கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு விடயமாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்டிருந்தார் என்கிற விடயங்களை அவர்கள் பாராளுமன்றத்திலும் பொது வழிகளிலும் பேசினார்கள். ஆனால் அந்த விஷயத்தில் கோட்டாபய ராஜபக்ச மேலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதா என்றால் அது சம்பந்தமாகவும் பல கேள்விகள் இருந்திருக்கு. ஆகவே இன்னமுமே ஒரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான சரியான நிலைப்பாட்டை இந்த அரசாங்கம் அல்லது ஆளும் கட்சி சொல்ல மறுக்குதோ என்கிற கேள்வியும் இப்போ எழுகின்றது.